இந்த கைது செய்யப்பட்டு உள்ளே இருக்கிற அத்தனை அறிஞர்கள், கவிஞர்கள், வழக்குரைஞர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், மானுட பற்றாளர்கள், இவர்கள் எல்லாருமே இறுதியாக செய்த பெருங்குற்றம் நாட்டின் முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடியை கொலை செய்வதற்கு திட்டமிட்டிருந்தார். நமக்கு எழுகிற உடனே ஒரு கேள்வி எழுகிறது, இவ்வளவு பெரிய இராணுவ கட்டமைப்பு, இவ்வளவு பெரிய உளவு கட்டமைப்பை வைத்து விடுதலை தினத்தில் கூட கண்ணாடி கொண்டு நின்று கொண்டு பேசக்கூடிய உங்களை எண்பத்தி மூணு வயது பெரியவர் கொன்று விடுவார் என்ற நிலையில்தான் நீங்கள் நின்றால், நீங்கள் எங்களை எல்லாம் பாதுகாப்பீர்கள் என்று வாழ்கிற இந்த தேசத்தின் குடிகளின் நிலைமை என்ன? இந்த கேள்வி நமக்கு எழுகிறது. வரவரராவுங்கிற ஒரு கவிஞர், சுதா பரத்வாஜுங்கிறவர்கள், இந்த ஆளுமைகள், சமூக செயற்பாட்டாளர்கள், நீங்கள் தான் பல பேரை கொண்டிருக்கிறீர்கள் பெருமக்களே. எம் எம் கல்புர்கி, நீங்க நரேந்திர தபோல்கர், லதா கௌரி லங்கேஸ்வர் போன்றவர்களை நீங்கள் தான் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் தான் நாட்டு மக்களை பட்டினி போட்டுக் கொள்கிறீர்கள், பழி சுமத்திக் கொள்கிறீர்கள், பணம் செல்லாது என்று சொல்லி பல லட்ச பலாயிரக்கணக்கான மக்களை கொன்றீர்கள். ஐம்பதே நாளில் சொர்க்கத்தில் வைப்பேன் என்றீர்கள். செத்து பல பேர் சொர்க்கத்துக்கு போனார்களே ஒழிய நீங்கள் யாரும் யாரையும் சொர்க்கத்துக்கு கொண்டு போகவில்லை. அதை செய்தது நீங்கள் தான். வரி என்று போட்டு பல லட்சக்கணக்கான குடும்பங்களை வறுமையில் வாட்டி கொன்னதும் நீங்கள் தான். இவ்வளவு பெரிய வல்லாதிக்கத்தின் துணைக்கண்டத்தின் தலைவரை எளிய மக்கள் கொன்று விடுவார்கள் என்று பேசுவது எப்படிப்பட்ட ஒரு வேடிக்கையான பைத்தியகாரத்தனமான ஒரு குற்றச்சாட்டு என்பதை அறிவார்ந்த இந்த சமூகம் ஏன் கண்டுகொள்ளவில்லை? இது குறித்து ஒரு ஊடகம் கூட நேர்மறையாக நேரடியாக உட்கார்ந்து மனச்சான்றோடு விவாதிக்கல. அதுதான் மிகப்பெரிய கொ இது எல்லாவற்றுக்கும் காரணம் ஐயா மணியரசன் அவர்கள் குறிப்பிட்டது போல, என் தம்பி களஞ்சியம் ஐயா பெருமக்கள்லாம் குறிப்பிட்டது போல, இறுதியாக நன்றியுரை சொன்ன என் தம்பி சகாயம் அவர்கள் குறிப்பிட்டது போல, வள வேட்டைக்கு எவனவன் குறுக்கே நிற்கிறானோ அவனெல்லாம் சமூக விரோதி, பயங்கரவாதி, தீவிரவாதி. இதான் நடந்திருக்கு வரலாற்று பூர்வமாக. சதாம் ஹுசேனை கொல்ல வேண்டிய தேவை ஏன் வந்தது? சிரியாவில் கலவரத்தை மூட்ட வேண்டிய தேவை ஏன் வந்தது? அதிபர் முபாரக்கவையும் அம்மர் கடாவியையும் கொலை செய்ய வேண்டிய கடமை ஏன் வந்தது?
தலைவர் பிரபாகரனை பயங்கரவாதி என்று பழி சுமத்தி அவரை வீழ்த்த வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? எவனவன் இந்த வல்லாதிக்க நாடுகள் தங்கள் வள வேட்டைக்கு விரல் பரப்பி நீள்கிறதோ அங்கு எவனவன் இது என் தாயிடம், என் வளம், என் இனத்தின் எதிர்காலம் என்று நிற்கிறானோ அவனெல்லாம் பயங்கரவாதி. இவர்களுக்கு பயங்கரவாதி. அப்படித்தான் பழி சுமத்தி அழிக்கப்பட்டிருக்கிறார். ஏன் இந்த ஜனநாயக முறையில் நின்று போராடுகிற எங்கள் மீது கூட இந்த குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகிறது என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். சமூக விரோதி என்பார்கள், ஆன்டி இந்தியன் என்பார்கள், தேச துரோகி என்பார்கள். என் மீது தேச துரோக குற்றம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இரண்டு முறை ஐயா சொன்ன அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ்ல நான் சிறைப்படுத்தப்பட்டு இன்னைக்கு என்ஐஏ, அன்னைக்கு என்எஸ்ஏ, அதுல நான் விடுதலையாக வந்தேன். இந்த என்ஐயையும் நாளைக்கு என்னையும் தூக்கலாம், அதுக்கும் நாங்கள் எதிர்பார்த்து தான் காத்து. இதுல இங்கே வருதுன்னா என் தம்பி சகாயம் கூட குறிப்பிட்டார். அதுல என்ன பாத்தீங்கன்னா அந்த ஜான் பெர்கின் எழுதுறான் பாருங்க, அதுல எவ்வளவு அது முழு புத்தகம் படிக்க வேண்டியதில்லை, முதல் பக்கத்திலே முன்னுரையிலே சொல்லுகிறார், உங்கள் கண் முன்னே உங்கள் வளங்கள் வேட்டையாடப்படுவதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் சபிக்கப்பட்டு விட்டீர்கள். நீ ஒண்ணுமே செய்ய முடியாது. அவர்கள் உங்கள் நாட்டின் தலைவர்களுக்கு நாங்கள் கடன் கொடுப்போம், அவர்கள் எங்களுக்கு கடனாளி ஆவார்கள், அவர்களை நாங்கள் பொருளாதாரம், தொழில், பாதுகாப்பு இவற்றிற்கு வேலை செய்கிற ஒரு தரகர்களாக மாற்றுவோம். ஆனால் அவர்கள் தங்கள் நாட்டில் வானூர்தி நிலையம் அமைத்தல், தொடர்வண்டி நிலையம் அமைத்தல், மருத்துவமனைகள் கட்டுதல், சாலைகள் போடுதல் என்ற பணிகளை செய்து தங்கள் இருப்பை தக்க வைத்துக் கொள்வார்கள் என்று சொல்றார். இப்ப நடக்கிற நிலையை எட்டு வழிச்சாலை ஏன் வருது, எய்ம்ஸ் மருத்துவமனை கல்லு அடிக்கல் நாட்டப்படுது, அது கட்டப்படுதா இல்லையான்னு இல்லை, ஆனா மருத்துவமனை என்று ஒரு பூச்சாண்டி கட்டப்படுது. இது எல்லாமே இதற்குத்தான். நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என்று சொல்வதெல்லாம் இதற்கு. ஆனால் என்ன வருகிறது என்றால் இந்த வள வேட்டை தான். இ எஃப் சுமாசர் இந்த புத்தகம், இது சிறிய புத்தகம் தான், இந்த புத்தகம் சிறியதே அழகு. இ எஃப் சுமாசர் அவர் எழுதுறார், வளங்களை கொள்ளையடிப்பதை வளர்ச்சி என்று கட்டமைத்தது எவன்? நீ இந்த வளத்தை சுரண்டி பண முதலாளிகள் கொழுக்க அனுமதிப்பதை வளர்ச்சி என்று எப்படி கட்டமைத்தாய்? ஆற்று மணலை அள்ளுவது, மலைகளை கல்குவாரி என்று நொறுக்குவது, கனிம வளங்களை திருடுவது, இவற்றையெல்லாம் செய்வது வளர்ச்சி என்று நீ எப்படி கட்டமை? அது உனக்கு மட்ட உனக்கு மட்டுமல்ல, தலைமுறை தலைமுறை பல தாண்டி உன் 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 சந்ததியினருக்கே பேரழிவை நீ தேடி வைக்கிறாய் என்று ஏன் உனக்கு தெரியவில்லை?
அந்த குரலைத்தான் நம்முடைய ஸ்டான் லூர்துசாமி வெளிப்படுத்து. நீ என்ன செய்யற? ஜார்க்கண்ட், ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், இந்த இந்த மாநிலங்கள்ல, குறிப்பா தமிழ்நாடு, தமிழ்நாடு அங்கிருந்து தென்பகுதியில் இருக்க, ஏன் எல்லா மாநிலங்களும் இல்லாத வள வேட்டை தமிழ்நாட்டுல தொடங்குது? மீத்தேன் எடுப்பது, ஈத்தேன் எடுப்பது, நிலக்கரி எடுப்பது, பெட்ரோலியம் எடுப்பது, இதெல்லாம் ஏன் வருது? பழங்குடி மக்கள், ஐயா யாருக்கு பணி செஞ்சாருன்னு பாருங்க, பழங்குடி மக்கள். பழங்குடி மக்கள் என்ன? நீண்ட காலமாக நிலைத்து வாழக்கூடிய தொல்குடிகள். அவன் வாழ்கிற நிலப்பரப்புக்குள்தான் வளம் இருக்கு. இப்போ மீத்தேன், ஈத்தேன், நிலக்கரி எப்படி உருவாச்சு? பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பூமிக்குள்ளே புதைந்த மரம், செடி, கொடி, இலை, தழை இதெல்லாம் மக்கி மண்ணோடு மண்ணாகி போய் அழுத்தத்தாலும் வெப்பத்தாலும் கரியாக மாறுது. அந்த கரி நிலக்கரியா இருக்கு. அந்த கரியின் இடுக்குக்குள்ளே காற்று இருக்குது. அந்த காற்றை உறிஞ்சி எடுக்கணும், அது மீத்தேன், அது ஈத்தேன். ஆனால் அந்த காற்றை உறிஞ்சுவதற்கு பூமிக்குள்ள இருக்க எல்லா நீரையும் உறிஞ்சி கீழே ஊற்றணும். அப்ப பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மரம், செடி, கொடிகள்லாம் பூமிக்குள்ளே புதைந்திருக்கின்றால், அப்ப பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க குடிகள் வாழ்ந்திருக்கு. அதனாலதான் நான் பழங்குடிகள் இன்னைக்கு கீழடியை தோண்டும் போதும் ஆதிச்சநல்லூரை தோண்டும் போதும் நாங்கள் தொழில் நகரமைத்து வாழ்ந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி அப்ப எங்க குடிகள் இருந்திருக்குது. இன்னைக்கு ஊட்டி கொடைக்கானல்ல நிலச்சரிவுல அப்படியே நாங்க புதஞ்சு போயிடுறது மாதிரி அப்பவும் புதஞ்சிருக்கோம். அதனால அந்த பழங்குடி மக்கள் நிலைத்து வாழக்கூடிய ஜார்க்கண்ட் மாநிலத்திலேயே வளங்கள் இருக்கு. நீங்க காங்கிரசினுடைய ஆட்சி காலத்தில் கிரீன் கண்ட் போட்டு பச்சை வேட்டை என்று ஒரு திட்டம் போடப்பட்டது. இருநூத்தி ஐம்பது லட்சம் கோடிக்கு அதுக்குள்ள கனிம வளங்கள் இருக்கு. எங்க இந்த இந்த இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த கனிம வேட்டை ஆடுவதற்கு நீங்கள் முதலில் காடுகளை அழிக்கணும். காடுகளை அழிச்சுட்டு தான் போய் நீங்க மலையில நொறுக்க முடியும். மலைகளை நொறுக்குனாதான் அதுக்குள்ள வளங்கள் இருக்கு, கனிம வளம் இருக்கு. இப்ப அந்த கனிம வளத்தை எடுக்க இவன் காடுகளை வேட்டையாட போகிற போது அங்கே வாழ்ந்து தொன்று தொட்டு பன்னெடுங்காலமாக வாழ்ந்து வந்த பழங்குடி மக்கள் உள்ள வராத உனக்கு இது காடு எனக்கு வீடு என்று சண்டை போட்டான். இந்த சண்டையில் முதலில் அவனிடத்தில் கிடைத்தது விளக்கமாறு செருப்பு கட்டை. இதுதான். இதை வச்சு போராடிய தொடங்கியவன் கையிலே ஆயுதத்தை கொடுத்தது எவன்? துவக்கையும் தோட்டாவையும் கொடுத்தது எவன்? அவனுக்கு மாவோயிஸ்ட் என்று எவன் பெயரை கொடுத்தானோ அவன் தான் கொடுத்தான். இதுதான் இங்க இருக்கிற வேள்வி. இந்த காடுகளை அழிக்க விடாது, தன் வாழ்விடத்தை அழிக்க விடாது தற்காத்து போராடியவர்கள் இங்கே பயங்கரவாதிகள்.
அப்படிதான் ஐயா ஸ்டான் சாமி அவர்கள் பல இளைஞர்கள் கைது செய்யப்பட்ட போதும் மாவோயிஸ்ட் என்று பழி சுமத்தி வன்புணர்வு பெண்களை செய்யும் போதும் எதிர்த்து போராடிய ஒரு போராட்டக்காரராக, புரட்சிக்காரராக உருவாகிறார். அது இயல்புலேயே அவருக்கு இருந்த இறைப்பணி நெறி. அந்த அந்த செயல் என்ன ஆகுது? திக்கற்றவனுக்கு திசை காட்டவும், வாயற்றவனுக்கு வாயாகவும், வக்கற்றவனுக்காக நின்று போராடவும் திராணியற்றவன் அடிமை. இதெல்லாம் செய்யாதவன் மட்டும் அடிமை இல்லை. வாய் பேச முடியாம அப்படி கையை நிக்கிறவன்ட்டு அடிமை இல்லை. திசை தெரியாம தவிக்கிறவன் மட்டும் அடிமை இல்லை. அவனுக்காக பேசாதவன், போராடாதவனும் அடிமைதான். அப்படி திக்கற்றவர்களுக்கு திசை காட்டியாகவும், வக்கற்றவர்களுக்கு வழிகாட்டியாகவும், வாயற்றவனுக்கு வாயாகவும் இருந்தவர் தான் ஐயா ஸ்டான் சுவாமி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.